Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி புறாக்களை போட்டிருக்கேன். ரெண்டு இடத்துலேருந்து போட்டிருக்கேன். என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது சைனீஸ் அவுல். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1200. Mosky white female, tiger male, already breeding ஆன பேர் தான். முன்னாடி வீடியோவிலையும் போட்டிருந்தேன், அது கிளியராக இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னதால் இப்போது புது வீடியோ போட்டிருக்கேன். ரேட்டு 1500 ரூவா. நல்ல ஒரு ஷேக்கிங்கில் இருக்கக்கூடிய பேர்டு, குவாலிட்டியும் சரி நல்ல குவாலிட்டி. இது சாண்டில் ஆஸ்திரேலியன், நல்ல ஹெவி பூட்டு, ஹங்கேரியன் மிக்சடு மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் எதிர்பார்க்குற குவாலிட்டியில் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ரேட்டு 1300 ரூவா வரும். இதில் இருக்கக்கூடிய புறாக்களை ரெண்டு பேராக எடுக்கும் பட்சத்தில் 100 ரூவா குறைச்சே கொடுக்கலாம். அதனால் தேவைன்றதை தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. டெலிவரியும் எல்லாருக்கும் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். Short face tumbler breeding pair, rate 1500 rupees வரும். இது ஆஸ்திரேலியன் ரெட் கலரு, ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1400 வரும். ஓகேங்களா? இது நல்ல ஹெவி பூட்டில் இருக்கிறது, ஹங்கேரியன் மிக்சடு தான். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு ஆளுக்கிட்ட இருக்கிறதால ரேட்டை வந்துட்டு சேஞ்ச் ஆகுது. ஓகேங்களா? இது ஃபேன்டெயில் ப்ரீடிங் பேர், ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1200 வரும். ஓகேங்களா? எல்லாமே ப்ரீடிங் பேர் தான், எதுவுமே சிக்கு கிடையாது, எல்லாம் குவாலிட்டியான பேரும் கூட. இதுவும் ஃபேன்டெயில் தான், ப்ரீடிங் பேரு, ஆல்ரெடி எக்கில் தான் இருக்குது. ரேட்டு 1200 ரூவா. எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரேட்டில் குவாலிட்டியான புறாவை போட்டிருக்கேன். இது சிராஜ் ப்ரீடிங் பேர், ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1400 ரூவா. சிக்கு வந்துட்டு சேலு கிடையாது. சிக்கை வந்துட்டு பார்த்தீங்கன்னா எலி கடிச்சிருச்சு, அதனால் தேராதுன்னு சொல்லிட்டாரு. சிக்கு இல்லாமல் ப்ரீடிங் பேர் மட்டும் 1400. இந்த பேரும் 1400 தான் சிராஜ். ஓகேங்களா? எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி சைஸு ப்ளஸ்ஸு பூட்டு எல்லாமே டாப்பாக இருக்கும். இதில் ஒரு 8 பீஸே 10 பீஸே இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தார். பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் 450 ரூபா போட்டு எடுத்துக்க சொன்னார். எல்லாமே கர்ணப்புறா. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல புறாக்களை நல்ல ரேட்டில் போட்டிருக்கேன். அதை நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் கேட்குறீங்க அந்த மாதிரி என்கிட்ட வந்துட்டு இந்த பட்ஜெட்டில் வேணும் அந்த பட்ஜெட்டில் வேணும்னு கேட்குறீங்க, அதனாலேயே போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது ரெண்டு மேலு பிளாக் ஆஸ்திரேலியன் வேணுன்றவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்து உங்களுக்கு தேவைன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.